நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வார்த்தை இப்படியாக சொல்லியிருக்கிறது. நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் அதை கேட்டருளி என்னை விசாலத்தில் வைத்தார். நீங்க என்ன நெருக்கத்துல இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை குடும்ப நெருக்கத்துல இருக்கலாம், அல்லது பண நெருக்கத்துல இருக்கலாம், மனசுல ரொம்ப கவலையோடு கூட ரொம்ப துக்கத்தோடு கூட இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு விசாலமான, ஒரு சந்தோஷமான, ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நான் உனக்காக வைத்திருக்கிறேன். என்னை நோக்கி நீ கூப்பிட்டு கொண்டே இருக்கிறாய் அல்லவா? என்னை நோக்கி நீ ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டே இருக்கிறாய் அல்லவா? அந்த சத்தத்தை நான் கேட்டு நான் உன்னுடைய இடுக்கண்களுக்கெல்லாம் நீக்கி, உன்னுடைய எல்லா கசப்பான அனுபவங்களுக்கெல்லாம் உன்னை நீக்கி, உன் நெருக்கத்துக்கெல்லாம் நீக்கி உன்னை விசாலத்தில் கொண்டு வைப்பேன். பண நெருக்கடியில இருக்கீங்களா ரொம்ப? ஐயோ, நான் என்ன பண்ணுவதுன்னு எனக்கு தெரியலையே, இந்த பிரச்சனை நான் எப்படி சமாளிப்பது, இந்த பணத்தை நான் எப்படி அவளுக்கு சரியாக செட்டில்மெண்ட் பண்ணுவது, இதனை எப்படி அவங்களுக்கு கொடுப்பது, இந்த பணத்துக்கு நான் என்ன செய்வேன், அந்த பணத்துக்கு நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி பண நெருக்கடியில ரொம்ப வேதனையோடு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, கலங்காதே, உன்னுடைய பண நெருக்கடியிலிருந்து உன்னை தூக்கி விசாலத்தில் வைக்க என்னாலே முடியும். நீங்கள் இப்பொழுது இதுவரையிலும் நீங்கள் ஏந்தி நின்று வாங்கி கொண்டிருக்கிறவர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை கொடுக்கிற கரங்களாக, உங்களை மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாக தேவனாலே மாற்ற முடியும். அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். வேதம் என்ன சொல்லுகிறது? நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். அப்படி என்றால் நான் பண நெருக்கடியில் இருப்பதை என் பரலோக தேவன் விரும்பவில்லை. மன கஷ்டத்தோடு கூட இருக்கீங்களா? மன நெருக்கடி, ஐயா இடம் பிரச்சனை இல்லை, நான் ரொம்ப கஷ்டத்துல மனசுல வேதனையோடு இருக்கிறேன், நான் தங்கியிருக்கிற வீட்டுல எனக்கு இடம் பிரச்சனை இருக்குது, என் வீட்டை குறிச்சி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசுல கவலையோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, உன் மனமான அந்த நெருக்கடியில இருக்கிறியே, உன் மன என்கிற வீட்டினுடைய காரியத்துல நெருக்கடியில இருக்கிறியே, உன் வீடை கட்ட முடியலன்னு சொல்லி ரொம்ப நீ நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறியே, நான் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறேன். அந்த நெருக்கத்திலிருந்து உன்னை தூக்கி விசாலத்தில் வைக்க போகிறேன். விசாலத்தில் தேவன் வைத்தால் என்ன நடக்கும்? வேதம் சொல்லுகிறது, நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டி தருவேன். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. நீங்க வீடு இல்லாமல் இருப்பது அது தேவனுடைய சித்தம் அல்ல. கர்த்தர் உங்களுக்கு ஒரு வீட்டை கட்டி தருவார். அதே போல உங்களுடைய பிரச்சனைகளை அவர் சொல்லுகிறார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நிறைய நேரம் எனக்காக யாரு பரிந்து பேசுவா, எனக்காக யாரு முன்னாடி நின்று வழக்காடுவா, என் இடத்து பிரச்சனை யார் தீர்த்து வைப்பா, என் குடும்ப பிரச்சனை யார் தீர்த்து வைப்பான்னு சொல்லி நீங்க ஒரு மனுஷனை நீங்க தேடி கொண்டிருந்தீங்களே, கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்லுகிறார், நானே முன்னாடி நின்று உன் நெருக்கமான அந்த சூழ்நிலையை நான் மாற்றி ஒரு விசாலத்திலே கொண்டு வைக்கிறேன். எனக்கு அன்பான மகனே, மகளே, பயப்படாதீங்க. உங்க நெருக்கம் எப்பேற்பட்ட நெருக்கமாக இருக்கலாம். வியாதி என்கிற நெருக்கத்துல இருக்கீங்களா? மாத்திரையில தாயா என் வாழ்க்கை ஓடுது, நான் வியாதியில படுத்த படுக்கையா இருக்கிறேன், ஒவ்வொரு நாளும் நான் மரண அவஸ்தைப்படுகிறேன், என் கால்களிலே வலி தாங்க முடியவில்லை, என் இருதயத்திலே வலி தாங்க முடியவில்லை, என் தலையிலே வலி தாங்க முடியவில்லை, கண்களிலே அப்பொழுது திடீர் திடீர்னு திடீரென்று வலி ஏற்படுகிறது அப்படி என்று சொல்லி ஒரு பெரிய நெருக்கத்துல இருக்கீங்களா? சரீர பலவீனம் என்கிற நெருக்கத்துல கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்கிறார் தெரியுமா? அவருடைய தழும்புகளாலே நீங்கள் குணமாகும்படி உங்களை சுகமாக்கி, உங்களை குணமாக்கி, உங்களுடைய வேதனையெல்லாம் நீக்கி, உங்கள் பலவீனங்களெல்லாம் மாற்றி, உங்களை விசாலம் என்கிற சுகத்துக்குள்ளே, ஆரோக்கியம் என்கிற விசாலத்துக்குள்ளே தேவன் உங்களை நடத்துவார். விசுவாசியுங்கள், வசனத்தை விசுவாசியுங்கள், நிச்சயமாய் கர்த்தர் எனக்கு செய்வார் என்று. உங்களுடைய பிரச்சனைகள் நிச்சயமாய் ஒரு முடிவுக்கு வரும். உங்களுடைய நெருக்கங்கள் நிச்சயமாய் விசாலத்திலே கொண்டு வைக்கப்படும். ஏனென்றால் சொல்லுகிறவர் நான் அல்ல, வேத வசனத்திலிருந்து கர்த்தர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, மனுஷனை நோக்கி கூப்பிடாதீங்க. கர்த்தர் அதை தான் சொல்றார். நெருக்கத்துல நான், தாவீது சொல்றார், நான் உங்களை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரன்னு விசாலத்துல கொண்டு வைத்தார் என்று. நீங்களும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். நான் சொல்லுகிறேன், வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து இன்றைக்கு உங்களுக்கு ஒத்தாசை வரும். அவர் எல்லா நெருக்கத்தையும் மாற்றி இன்றைக்கு உங்களை விசாலத்திலே கொண்டு வைப்பார். நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு விசாலமான ஆசீர்வாதமான நாளா இருப்பதாக. God bless you.